வணக்கம் மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண பா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கடை வேறு லெவல் வர்த்தான ஒரு கடை. ஸோ பத்து ரூபாய்க்கு மோர், இருபது ரூபாய்க்கு கம்பங்கூழ், முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு காண கார பணியாரம். ஸோ இப்படி ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் எல்லாமே ரொம்ப குறைந்த விலையில் ரொம்ப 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 டேஸ்ட்டாக கொடுக்குற ஒரு கடை. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜோன்ஸ் ரோடு இருக்குல்ல, saidapet Jones road. So அந்த சப்வே ஒரு மாதிரி கீழே டவுன் போகும்ல, அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக டீ ஜீனி இந்த கடை பேர். இங்கே வந்து அன்லிமிட்டெட் பானிபூரி இருக்குது. ஸோ நிறைய ஐம்பது ரூபா கொடுத்தா நீங்கள் எவ்வளோ வேணால் பானிபூரி சாப்பிட்டுக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்பாட் இது. நாங்கள் வந்து இங்கே போகணுன்றதுக்காக நாங்கள் வரல. நாங்கள் வந்து ஒரு வேலை விஷயமா வெளியில் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். வே ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் வந்து சூடாக வந்து ஒரு கார பணியாரமும் நம்ம கேட்டதுக்கு அப்புறமா தான் செஞ்சு தராங்க, அதையும் வந்து குறிப்பிடணும். அது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக சூடாக செம்மையாக இருந்தது. ஸோ மோர் இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்றவங்களுக்கு இந்த இடம் வந்து தரமான ஒரு இடம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இவன் இருக்கான் பாருங்கள், இந்த மோர் அப்பா வேறு லெவல். நான் ரெண்டு ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன். அந்த கொத்தமல்லி அதில் போட்டிருக்க அந்த இஞ்சி இது எதுவுமே நாக்கில் தட்டுப்படாமல் அதை அழகாக அரைச்சி ஃபில்டர் பண்ணி கரெக்டான ரேஷியோவில் எந்த ஒரு இப்போ வந்து ஜாஸ்தியாக காரம் இல்லை மோ மோர் வந்து கொஞ்சம் புளிப்பாக அந்த மாதிரிலாம் இல்லாமல் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு மோர் தான் வாங்கியிருந்தேன்னா திரும்பியும் அது குடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு இன்னும் இன்னொரு ஒன்று வாங்கி குடிக்கணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்தது. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து ரூபாய்க்கு இவ்வளோ தரமான மோர் எங்கேயுமே கிடைக்காது. இது இதுக்கு வந்து நான் ஓவராக நான் பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. எனக்கு அந்த அளவுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, அதுக்காக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பணியாரம் வந்து ரொம்ப சூடாக இருந்தது, பயங்கர சூடு. நான் என்ன பண்ணுறேன்னா டக்குன்னு எடுத்தேன்னா வாயெல்லாம் சுட்டுடுச்சு. ஸோ அதெல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அப்படியே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணேன். நீங்கள் வந்து உப்பு மட்டும் லைட்டாக அது கம்மியாக இருந்துச்சு, அதையும் நான் சொல்லிக்கிறேன். கார பணியாரத்தில் உப்பு மட்டும் கம்மியாக இருந்தது. மோர் வந்து நம்ம வாய்க்குள்ளே வச்சு குடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது கீழே வைக்கிறதுக்கே மனசு வராது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த கடையில் வந்து பானிபூரி சேலஞ்சும் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கோம் நானும் என் பொண்ணும். ஸோ அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் நம்ம சேனலில் என்ன வீடியோஸ் போட்டாலும் கொஞ்சம் வியூஸ் கம்மியாக போகுது, என்ன தப்பு என் மேலே இருக்குது, இதெல்லாமே வந்து எனக்கு கொஞ்ச நாளாகவே மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்க விஷயங்கள். ஸோ உங்களுக்கு அது தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனில் பெல் பட்டனை டேப் பண்ணிவிடுங்க. Thank you.